இம்முத்திக்கு அழியாத காரணம்தான் செப்பாய் அருளாலே. குருநாதா, திருவருள் என் மீது கொண்ட கருணையினால இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. முத்திக்கு நானும் போகணும், முத்திக்கு நானும் போகணும். போற வழியை கொஞ்சம் சொல்லுங்க. போற வழி எனக்கு இம்முத்திக்கு அப்பா, இம்முத்திக்கு அழியாத காரணம்தான். அழியாத காரணம் இது. செல்றதுக்கு வழி என்ன? எனக்கு வாயில காட்டுங்க, என்ன நல்லா இருக்கு நல்லா இருக்கு, நான் போறது எப்படி? அழியாத காரணம்தான் செப்பா. எதனால்? அருளாலே. அருளாலே செப்ப. மாணவர் கேட்ட உடனே ஆசிரியர் சொல்றார், அருளாலே செப்பக்க. இவர் எதனால் சொல்றாரு? அருளாலே சொல்லுகிறேன். இது எனக்கு ஒண்ணும் இல்லை, பெருமான் காட்டிய வழி ஆகமங்களிலே நூல்களிலே இதற்கு விரிவா சொல்லி இருக்கிறாங்க. இறைவனை அடைதல் எவ்வாறு என்கின்ற செய்தி ஞான நூல்களிலே எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. உனக்கு சுருக்கமா சொல்றேன், சுருக்கமா சொல்லுகிறேன். அருளாலே செப்பக்க. அருளாலே மூணு இடத்துல வணங்கியா. நீ வணங்குறது எங்க வணங்கணும்? சிவபெருமானை மூன்று இடங்களிலே காண்க. மூணு இடங்களிலும் சிவபெருமானை கண்டால் நீ வீட்டுக்கு போகலாம். எந்த வீட்டுக்கு?
திருவடி
இந்த மூணுல பார்த்தாலும் வீட்டுக்கு போகலாம், அந்த மூணுல பார்த்தாலும் அந்த வீட்டுக்கு போகலாம். சரியா? வீட்டுக்கு போகணும்னா என்ன பார்க்கணும்? மூணை பார்க்கணும். மூணுல எதை பார்க்கணும்? சிவத்தை பார்க்கணும். அருளாலே செப்பக்கேள் குரு லிங்க வேடம். குரு லிங்க வேடம். குருவினிடத்தே சிவத்தை காணுதல் வேண்டும். லிங்க திருமேனியிலே சிவத்தை காணுதல் வேண்டும். அடியார் வேடத்திலே சிவத்தை காண வேண்டும். எப்ப இந்த மூன்று இடத்திலையும் சிவம் நமக்கு வெளிப்படுகிறதோ அதுவே வீடு பேற்றிற்கு வாயில். முதல்ல லிங்க திருமேனியில சிவத்தை காணணும். சிவத்தை காணணும். லிங்க திருமேனியில சிவத்தை காணணும்னு சொன்னா அதற்கு முன்பாக அந்த சிவத்தினுடைய பெருமையை நாம் அறிய வேண்டும்.
அருள்
சிவத்தின் பெருமையை அறியணும்னா யார் வரணும்?
குருநாதர்
குருநாதன் வரணும். குருநாதன் வராம ஞானம் தோன்றவே தோன்றாது. வேற வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது. நீங்க நாம அடுத்த நூல்ல பார்ப்போம்.
அருளது நிலை
நாலாவது அதிகரணம், அஞ்சாவது அதிகரணம், நாலாவது அதிகாரம், அஞ்சாவது அதிகாரம் திருவருட்பயன்ல வைப்பார்.
இந்த ஞானம் பெறுதல் எவ்வாறு என்று காட்டுகிற போது இருபது பாட்டா குருநாதன் சிறப்பை எல்லாம் அருள் உரு அருள் உரும்பர் அருளே திருமேனியா வரும், என்னது குருநாதனாக வடிவம் தாங்கி வரும் என்று சொல்லுவார். நமக்கு அஞ்சாவது அதிகாரத்துல நாற்பத்தி ஓராவது பாட்டுல இருந்து சொல்லிட்டே வருவார். எப்பா குருநாதன் தான் எல்லாம், குருநாதன் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தா இவன் எல்லாம் கேட்டுக்கிட்டே வருவான். நாற்பத்தி ஒன்பதாவது பாட்டு வரைக்கும் கேட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமும் ஒரு சின்ன சந்தேகம், ஏன் சார் வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? எப்பவுமே நம்ம கேட்போம், இது ரொம்ப கஷ்டமா தெரியுதே, இதை விட எளிமையான வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்போமா இல்லையா? நமக்கு முடியலன்னா அப்படி ஒரு கேள்வி இருக்கும். அது மாதிரி யார்கிட்ட? திருவருட்பயன் ஆசிரியர், திருவருட்பயன் ஆசிரியர் யாரு?
உமாபதி சிவம்.
உமாபதி சிவனார். அவர்கிட்ட போய் என்ன கேட்குறாங்க? குருநாதனை அடையாம சிவத்தை அடையிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? சிவத்தை அடையணும் நான், நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா குருநாதனை போய் பார்த்து அதெல்லாம் கொஞ்சம் எப்படி தெரியுது, கொஞ்சம் கஷ்டமா தெரியுது.
கஷ்டமா இருக்கு.
அது அதை தவிர வேற ஏதாவது வழி இருக்கா? ஒரே ஒரு வழி இருக்கு, ஒரே ஒரு வழி இருக்கு. எப்ப தெரியுமா? இந்த சூரியகாந்த கல், சூரியகாந்த கல்லுன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? ஆ ஆ தெரியும் சார். அந்த சூரியகாந்த கல்லுல என்னைக்கு சூரியன் வராம நெருப்பு வருதோ, சூரியகாந்த கல்லுல சூரியன் வராம நெருப்பு என்னைக்கு வருதோ அன்னைக்கு குருநாதன் வராம உனக்கு ஞானம் வருது அப்படின்னு என்ன அர்த்தம்?
வராது.
வரவே வராதுன்னு அர்த்தம். சூரியகாந்த கல்லுல சூரியன் வராம நெருப்பு வரவே வராது. உயிருக்கு குருநாதன் வராம ஞானம் வரவே வராது. ஒரே வழி அதுதான். நீங்க குருநாதனை வணங்காம குருநாதன் திருவடியில அடங்கி நிக்கலனா என்ன செஞ்சாலும் பயனில்லை, எந்த வழியும் கிடையாதுங்க. சித்த சலனமாம் தினம் குருவருளால் வைத்தபடி இருக்க மாட்டாத மாந்தருக்கு சித்த சலனமாம் தினம். பைத்தியக்காரனா சுத்துவாங்க. குருநாதன் என்ன விதிக்கிறானோ அந்த நெறியில நிக்கலன்னா நாம என்னவா சுத்துவோம்?
பைத்தியம்.
பைத்தியமா சுத்துவோம். பைத்தியம் என்பது என்னங்க? அறிவுல தெளிவு வராது. நீங்க என்ன படிச்சாலும் என்ன கேட்டாலும் அறிவு என்ன ஆகாது, தெளிவு பெறாது. தெளிவு அப்ப தெளிவு பெறணும்னா யாரை பார்க்கணும்? குருநாதன் திருவடியில அடங்கி நிக்கணும்.
குருநாதன் திருவடியில் அடங்கலைன்னா ஞான நூல் விளங்காது. ஞான நூல் விளங்கலைன்னா ஞானம் விளையாது. இப்ப முதல் படி எது? குருநாதன் தான். அந்த குருநாதனை எப்படி பார்க்கணும்? சிவமா பார்க்கணும். நாம குருநாதனை குருநாதனா பார்க்கிற நிலை ஒன்று உண்டு. குருநாதனை குருநாதனா பார்க்கறது, குருநாதனை எப்படி பார்க்கணுங்க? சிவமாகவே பார்க்க வேண்டும். சிவமாகவே பார்க்க வேண்டும். ஏன்னா அங்க வெளிப்படுவது சிவம்தான், அந்த வடிவம்தான் குருநாதர். நம்ம குருநாதர் தீக்கை செய்யற குருநாதர் பார்க்கிற போது அவரு அவருக்கு இந்த பேரு ஊரு அப்படின்லாம் நம்ம அவரை பார்த்துக்கிட்டு இருப்போம். அவரெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. அந்த பெருமான் தான் மானுட சட்டை தாங்கி வந்திருக்கிறார். யாருக்காக வந்திருக்கிறாரு? நமக்காக வந்திருக்கிறார். இது நமக்கு முதல்ல குருநாதனிடத்து சிவம் வெளிப்பட வேண்டும். எப்ப வெளிப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது, நாம அறியணும். முத்திக்கு வழி கேட்டாரா இல்லையா? முத்திக்கு வழி எது? முதல்ல குருநாதனை பார்த்தா எப்படி இருக்கணும்? சிவபெருமான் வந்து விட்டார். அந்த சிவபெருமானை பார்க்கிற போது, திருக்கோயில் இருக்கிற லிங்க திருமேனியை பார்க்கிற போது நமக்கு ஒரு அனுபவம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அதுல நமக்கு யாருக்கும் தடை இல்லை. எங்க அண்ணாமலையார் கோயில்ல போய் அண்ணாமலையாருக்கு முன்னாடி நின்னோம்னா நமக்கு அங்க ஒரு உணர்வு வருதா இல்லையா? வருது. அதுல எல்லாம் ஒண்ணும் தடை இல்லை. அந்த உணர்வு குருநாதனை பார்க்கும்போது அதுக்கு இதுக்கு வேறுபாடு இருக்கக்கூடாது. ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். அப்படி உணர்வு நமக்கு வரணும். வருமானா வந்தா தாங்க முத்தி, வந்தாதான் முத்தி, அதான் வழி. அப்போ குருவையும் லிங்கத்தையும் சங்கமம் அடியார் வேடம், அடியார் திருவேடத்தை சிவமாகவே கண்டு வழிபட வேண்டும். சிவமாகவே கண்டு அப்படியே பெரிய புராணத்தை எடுத்து வச்சுக்கங்க. எல்லா நாயன்மார்கள் புராணமும் இருக்கும். இதுக்கு ஒண்ணு ரெண்டெல்லாம் விளக்கம் சொல்லணும். ஏனாதிநாத நாயனார் புராணம், அமர்நீதியார் புராணம், அப்புறம் யாரு களரிப்பெரிவார் புராணம், இதெல்லாம் இந்த வேடத்திற்கான சிறப்பு அங்க இருக்கு சரிங்களா? மீப்பொருளார் புராணத்துல ஒரு முறை அவன் வந்தான் முத்தநாதன்னு தெரியும், தெரிஞ்சாலும் அவர் என்ன செஞ்சாருங்க? அவர் நம்மவர். நீங்க நினைச்சு பாருங்க, முடியுமா? ஏன்னா அவர் வணங்கியது வேடத்தை தான். நம்ம வேடதாரி யாரா வேணா இருந்துட்டு போறான், அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. வேடத்தை என்னவா பார்த்தாரு? கடைசி கணம் வரைக்கும் பார்த்தார்.
எட்டு வகையான
புரியுதுங்களா? அந்த கடைசியா உபதேசம் யாருக்கு?
மனைவி
அவன் மனைவி, மக்கள், மந்திரி இவர்களுக்கெல்லாம் அரசியல் ஆயத்தார்க்கும் அழிவுறும் காதலார்க்கும் விரவிய அன்பினாலே திருநீற்று அன்பு பாதுகாத்து உயிப்பீர். கடைசியா அவர் வாயிலிருந்து வந்த சொல்லு, உயிர் போகிற தருணத்துல அவர் சொன்னது என்னதுங்க?
திருநீற்று
திருநீற்றின் மீதும் திருவேடத்தின் மீதும் பக்தி செலுத்துக. எப்ப சொல்றாரு? வேடத்தை நம்பி உயிர் போகுது.
வேடதாரி ஒருத்தன் வந்து என்ன செஞ்சிட்டான், அவர் உயிரை வவ்வி அதுக்கெல்லாம் என்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சிட்டான். கடைசி அவர் என்ன சொன்னாரு, அரசியல் ஆயத்தார்க்கும் அழிவுறும் காதலார்க்கும் விரவிய அன்பினாலே திருநீற்று அன்பு பாதுகாத்து உய்ப்பீர். நினைச்சு பாருங்க, சொல்ல முடியுமா? நம்மளால முடியுமா? நாமெல்லாம் சொல்லுவோம், ஏய் எல்லாம் அடியார் அடியார்னு வருவாயா, நான் தான் ஏமாந்து போயிட்டேன், நீ ஏமாந்துறாரு தான் நம்ம சொல்லுவோம். நம்ம அப்படி நம்ம யாராவது வேடத்தை நினைச்சு ஏதாவது நம்ம அதனால பாதிக்கப்பட்டோம்னா நம்ம எப்படி சொல்லுவோம், எல்லாம் திருநீர் பூசிட்டு தான் வருவான், ஆனா அவனையெல்லாம் நம்பிடாது, நான் ஏமாந்த மாதிரி நீ ஏமாந்துடாத, இப்படிதான் நம்ம சொல்லுவோம். காரணம், நாம் வேடதாரியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இன்னும் எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? வேடதாரி தான் தெரிகிறார்கள் ஒழிய நமக்கு என்ன தெரியல, வேடம் தெரியல. அதனால நமக்கு ஏமாற்றம் வருது. அவர்கள் வேடதாரி யாரா வேணாலும் இருக்கட்டும், வேடத்தை வணங்கினாங்க. கடைசி வரைக்கும் அந்த வேடத்துல மாற்று என்பதே ஒரு சிறிதும் இல்லை, ஒரு சிறிதும். நீ களரி புராணத்துல பார்த்தாரு, வந்தது வண்ணான், வண்ணா வந்தான். இவர் அங்கிருந்து யானையிலிருந்து திம்மு திம்முன்னு நினைச்சு பாருங்க. அப்பதான் பட்டம் ஏற்று வர்றாரு. எப்படி வந்திருப்பாரு? ஒரு பேரரசு, சேர நாட்டினுடைய பேரரசு வந்தா எத்தனை அப்படியே யானைப்படை, குதிரைப்படை, சேனாதிபதி, அமைச்சர்னு அப்படியே படை திரண்டு முதல்ல அப்படியே முதல்ல அரச வீதி வர்றார். வருகிற போது இவரு பாட்டுக்கு பட்டத்து யானையிலிருந்து இறங்கி திம்மு திம்முன்னு போய் நடு வீதியில விழுந்து வணங்குறார். அப்படியே பதறி போனான் அவன் வண்ணான். சாமி என்ன நினைச்சு அடியே அடிவண்ணான், அடியே அடிவண்ணான். என்ன சொன்னாரு? பயப்படாத, வார வேடம் நினைத்தார். இப்ப தெரிஞ்சிருச்சு அவன் பூசி வந்தது உவர்மண், அது திருநீரு அல்ல, திருநீரு அல்ல. நீங்க திருநீற்றை வணங்கணும் என்பது ஒரு நிலை, திருநீற்றை ஞாபகப்படுத்தினையான்றார். அவர் திருநீற்றையே வணங்கல, இப்ப என்ன வணங்கிட்டாரு? உவர்மண். அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன சொல்றாரு? வார வேடம், அன்பை பொழிகின்ற திருவேடம். அது உன் வேடத்தை பார்த்தோன்னா எனக்கு நினைப்பு வந்துருச்சு. அதனால இது என்னது? இது திருவேடம் தான். இதுவும் வார வேடம் நினைப்பித்தாய் வருந்தாதே ஏகும் அடியேன் அடிச்ச. நீ அடி வண்ணான்னா உனக்கு நான் அடிச்ச, உனக்கு அடிமை அப்படின்னு என்ன அர்த்தங்க? நீ திருநீர் பூசல. நம்ம திருநீர் பூசி இருந்தாவே நமக்கு ஆள் தெரியல. அவர் யாரு தெரியுமா, இவர் யாரு தெரியுமா, ஆள் தெரியல. அவருக்கு அவன் பூசுனது திருநீர் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அவன் திருநீர் பூசல, ஓர் மண்ணு மேல கொட்டி வெள்ளையா தெரியறான். அப்ப என்ன சொன்னாரு? இருந்தாலும் எனக்கு இது திருநீரா தெரியுது, எனக்கு இது திருநீர், நான் உனக்கு அடிமை, வருந்தாது ஏகுங்க. அப்பா ஒன்றும் பயப்படாத, அது ஏதாவது பண்ணிடுவாங்களோ, ஒன்றும் பயப்படாத, யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நான் உனக்கு அடிமை. அந்த ஒரு அரசன் நினைச்சு பாருங்க. அப்போ அந்த அந்த திருவேடத்தின் மீது அவர்கள் கொண்டிருக்கிற அன்பு. அப்ப அதான் இங்க சொன்னார், குரு லிங்க வேடம், இந்த மூணையும் வணங்கணும். நீங்க அப்படியே சிவஞான போற வந்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்பா. செம்மலர் மோந்தாள் சேரரோட்டார் அமலம் கழியி அன்பரோடு மருகி மாலர நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமை. அப்போ வேடத்தையும் ஆலயத்தையும் சிவமாக கண்டு வழிபடுக, சிவமாக கண்டு வழிபடுக என்று அங்க காட்டுறார். அங்க குருநாதன் சொல்லல. இதுல பன்னிரெண்டாம் நூற்பால ரெண்டு தான் சொல்றார், ரெண்டு தான் சொல்றார். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க சொல்பவரே குருநாதன்.
மெய்கண்ட
அதனால் அவர் என்ன செய்யல, குரு என்பதை அங்க சொல்லாம வேடத்தையும் சிவலிங்கத்தையும் சிவமாக கண்டு வழிபடுகன்னு சொன்னார். இப்ப இங்க மெய்கண்டார் சொல்றாருன்னா இங்க மெய்கண்டார் சொல்லல, மெய்கண்டார் சொல்வதாக மனவாசகம் கடந்தார் சொல்றார். அதனால இவர் என்ன செய்ய, எங்க முதல்ல குருநாதர் யாரை வணங்கணும்?
குரு
குருநாதனை முதல்ல வணங்கு, அப்புறம்தான் லிங்கத்தை வணங்க முடியும். ஏன்னா லிங்கத்தின் பெருமையை அறியணும்னா குருநாதன் உணர்த்தாம நம்மால சிவத்தின் பெருமையை அறிய முடியாது.
குருநாதர்
மூன்று இடங்களிலும் என்று உனக்கு ஒரு தன்மையான உணர்வு தோன்றுகிறதோ, மூணு இடத்துலையும் ஒரே மாதிரி உணர்வு வரணும். சிவலிங்கத்தை பார்த்தாலும் குருநாதனை பார்த்தாலும் வேடத்தை பார்த்தாலும் எப்படி தெரியணும்? ஒரே மாதிரி உணர்வு வரணும். அப்படி வந்தா உனக்கு வீடு கிட்டும். முத்திக்கு காரணம்தான் செப்பாயின்னு சொன்னாரா இல்லையா? செப்பக்கேடு. குரு லிங்க வேடம் என கூறின் இவை கொண்டார். யாரெல்லாம் இப்படி மூன்றிலே சிவத்தை கண்டு நிற்கிறார்கள் அவர்கள் கருவொன்றி நின்றார்கள் காண். அவங்களுக்கு மீண்டும் பிறப்பு இல்லை, கருக்கு வரமாட்டாங்க. எந்த உயிர் இந்த மூன்று இடத்திலும் ஒன்று போல் நிற்கிறதோ அந்த உயிருக்கு என்ன கிடையாது, மீண்டும் பிறப்பே இல்லை என்று சொல்லி என்னப்ப செய்யற? கற்றா மனம் போல கசிந்து கசிந்து உருகி உற்ற ஆசான் லிங்கம் உயர் வேடம் பற்றாக முத்தி தலைவர் முழு மலத்தை மோசிக்கும் பத்தியினில் நின்றிடுவர் பார். இது யாரு நிற்பாங்க அப்படின்னா முத்தி தலைவர் எல்லாம் இப்படி நிற்பாங்க.
சிவன்
சீவன் முத்தர்கள் இவ்வாறு நிற்ப. சாமி சொல்றீங்களா, யாராவது நிற்பாங்களா? வரிசையா பாரு, பெரிய புராணத்துல நிக்கிறாங்க. வரிசையா போய் பெரிய புராணத்துல பாத்தீங்கன்னா நிற்பாங்க. கோயில்ல போனீங்கன்னா அறுபத்தி மூணு பேர் நிக்கிறாங்களா இல்லையா? அறுபத்தி மூணு பேரும் இப்படி நின்னவங்க தான்.
கௌரவ
எப்படி நின்னாங்க? கற்றா மனம் போல, கற்றா மனம் போல, கற்றா மனம் போல கசிந்துருக வேண்டுவனே.
மனம் அசந்துரு.